எல்லாருக்கும் வணக்கம். டாக்டர் ராஜ்மோகன் பேசுறேங்க. இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை நான் விளக்க போறேன். அதாவது ஹேண்ட்போன் வந்து நிறைய பேர் இப்ப என்ன செய்யறாங்கன்னா, படுக்கை அறையிலேயே அவங்க வந்து படுக்கை அறையில வச்சு தூங்குறாங்க. தலைகணி கீழே, ஏன்னா வேலைக்கு போகணும்னு சொல்லி வச்சிடுறாங்க. அதே நேரத்தில் சார்ஜிங்கும் பண்றாங்க சில பேர். ஸோ ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, நிறைய பேருக்கு இப்ப கேன்சர், பிரெயின் கேன்சர் வந்திருக்கு. பிரெயின் கேன்சர்னா தலைவலி, தூக்கம் சரியா வராது, ஓகேங்களா? ஸோ கல்யாணம் பண்ணிட்டு புள்ள கூட கிடைக்க மாட்டேது. காரணம் என்னன்னா, இந்த ரேடியேஷன் வந்து முந்தி 3G 4G இருந்துச்சு, இப்ப 5G வந்துருச்சு. இந்த 5G வந்து என்ன நடக்கும்னு கேட்டா, அது ரொம்ப பவரானது, மூளையை வந்து பாதிக்குது, தூக்கம் வந்து சரியா வரமாட்டுது. முடிஞ்ச வரைக்கும் இந்த போனை எடுத்து 2 மீட்டர் தள்ளி, 2 மீட்டர் தள்ளி நீங்க படுக்கிற இடத்த தள்ளி வச்சிருங்க. ஸோ அங்க சார்ஜர் போட்டுருங்க. உங்க படுக்கிற அறையில சைட்ல வச்சுக்காதீங்க. இப்ப சுகர் வந்து நிறைய பேர் ஏறி இருக்கு. என்னை வந்து நிறைய பேர் வந்து பார்த்தாங்க. வயசு 25 30 அவங்களுக்கு எல்லாமே 16 20ல நிக்குது சுகர். பாருங்க, 4.5 இருக்கணும், 6 மேக்சிமம் வரலாம், ஆனா 16 வந்துருச்சு. இதனால நிறைய கிட்னி ப்ராப்ளம் வரும், கண்ணு பிரச்சனை வரும், நிறைய வர வேண்டியது இருக்கு. ஸோ என்கிட்ட நிறைய பேர் வந்து இன்னொன்னு சொன்னாங்க, அவங்க பிள்ளைங்க கிட்ட சொல்லுவாங்க, ஆனா அவங்க வந்து கேட்க மாட்டேன்னாங்க. இப்ப பாருங்க, நிறைய பிரச்சனைகள், டயபெட்டிக், பிரஷர் எல்லாம் வர காரணம் இந்த போன் ரேடியேஷன் ஒரு காரணம். நீங்க பக்கத்திலே வச்சிருக்கனால, இந்த மாதிரி சைட்ல வச்சிருக்கனால அந்த ரேடியேஷன் வந்து உங்களோட பிரெயினை தூக்கம் இல்லாம வச்சிருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு என்சைட்டி வந்திருக்கு. என்சைட்டினா டிப்ரெஷன் மாதிரி நோய். நான் தூக்கம் இல்லாதவங்களுக்கு என்சைட்டி வந்துடும். என்சைட்டி வந்துட்டா மனநோய் மாதிரி வந்துடும் தெரியுங்களா? அதை குணப்படுத்த ரொம்ப ரொம்ப கஷ்டம். நிறைய பேர் மருந்து எடுத்து ரொம்ப பிரச்சனையில இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி என்சைட்டி வந்துருச்சுன்னா, டயபெட்டிக் ரொம்ப ஹையா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தா என்னால தீர்வு கொடுக்க முடியும். நீங்க என்னை கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து நான் சில உதவிகளை செஞ்சு கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ உங்க பிள்ளைங்ககிட்ட எல்லாம் சொல்லுங்க, பெரியவங்களும் சரி சின்னவங்க சரி, வேலைக்கு போறதுக்காக அலாம் கிளாக் வைக்கிறேன்னு சொல்லிட்டு போன் எடுத்து பக்கத்துல வச்சு அவங்க வாழ்க்கையே என்ன சொல்லுவாங்க, நோய்வாய்ப்பாட்டை கொண்டு வருவாங்க. இந்த உலகத்துலங்க சில பேர் சொல்லியிருப்பாங்க, நரகம் சொர்க்கம்னுவாங்க. உண்மையே இருக்கா இல்லையான்னு யாரும் பார்த்தது இல்ல. ஆனா உடம்புல நோய் வந்துட்டா வாழ்க்கை வந்து நரகம் அப்படின்னு வந்துரும், சரிங்களா? இது தீர்வு கிடைக்கிறதுக்கு என்ன கான்டாக்ட் பண்ணுங்க. பின்னால ஆங்கிலத்துல ஒரு சின்ன மெசேஜ் அனுப்பியிருக்கேன், அதுலயும் ஆளுங்கள் கேட்கலாம். நன்றி, வணக்கம்.
Sleep tight, don't let the Wi-Fi bite. If you're sleeping with your phone next to your bed or worse, under the pillow, stop now. You are literally blasting your brain with radiation all night, every night of your life. EMF radiation emitted by your phone disrupts the production of your sleep hormone melatonin and keeps your brain in a semi-awake state, meaning you're not really sleeping fully. Bad sleep is one of the biggest culprits to poor health and faster aging. It inhibits our ability to fight off infections and repair cells. Worst of all is the fact that mobile phones give off a huge amount of radiation and over time increases our risk of brain cancer. And while scientists err on the side of, even the American Cancer Society admits that some forms of non-ionizing radiation could result in cancer.